வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வைக்கிற பொங்கல் பார்த்தீங்கன்னா நாலாவது பொங்கல் தான். எந்த அம்மனுக்காக வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா முத்துமாரி அம்மனுக்காக தான் வைக்கிறேன். இந்த முத்துமாரி அம்மா பார்த்தீங்கன்னாக்கா நானும் என்னோட ஹஸ்பண்டும் பிறந்து வளர்ந்து அங்கே தான் எல்லாமே மேரேஜ் எல்லாமே அங்கேருந்து தான், அந்த ஸ்ட்ரீட்லேருந்து தான் எங்களுக்கு ஆச்சு. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா முத்துமாரி அம்மன் நான் பிறக்கத்துக்கு முன்னாடிலேருந்தே இருக்காங்க. அவங்க தான் எங்கள் தெருவுக்கு எல்லையம்மன் சொல்லுவாங்க. அவங்களுக்கு தான் இன்றைக்கி போயிட்டு நான் வச்சுட்டு வந்தேன் பொங்கல். நாங்கள் இப்போ அங்கே இல்லை, சொந்த வீடு அங்கே இருக்குது. இருந்தாலும் நாங்கள் வெளியே ரெண்ட்டுக்கு வந்து இருந்துட்டு இருக்கோம் இங்கே நாங்கள் பக்கத்தில். எப்படி இருந்தாலும் சரி, வருஷத்துக்கு ஒரு முறை போயிட்டு அந்த அம்மாவுக்கு நாங்கள் பொங்கல் வச்சுட்டு வந்துருவோங்க. இன்றைக்கி அதே போலவே முத்துமாரி அம்மா பேரை சொல்லி, கேகே ஸ்ட்ரீட்டில் இருக்குது, அவங்க பேரை சொல்லி அவங்களுக்கு பொங்கல் வீட்லேயே நான் நல்லா சூப்பராக செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு படைச்சிட்டு வந்துட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. வருஷா வருஷம் நான் எதுக்கு போகிறேனோ இல்லையோ, ஆடி மாதம் அந்த அம்மாவுக்கு பொங்கல் வச்சுட்டு வந்துடுவேன். நிறுத்தந்தே கிடையாது. உடம்பு நல்லா இருக்குது நல்லா இல்லை எப்படி இருந்தாலும் சரி நான் போய் வச்சுட்டு வந்துடுவேன். அது என்னோட கடமைங்க, அது நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். போய் வச்சுட்டு வந்தாச்சு, ரொம்ப சந்தோஷம் தான். ஆனால் என்ன ஒன்று, கோவில் வந்து போன வருஷமும் திருவிழா பண்ணலை, எந்த வருஷமும் பண்ணலைன்னு சொன்னாங்க. கேட்டதுக்கு வந்து வேலை நடக்குது, கும்பாபிஷேகம்லாம் பண்ணிட்டு தான் நாங்கள் திருவிழா பண்ண போகிறோம்னு சொல்லிட்டாங்க. லைட்டு கூட இல்லை, கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது எங்களுக்கு. என்னடா இது எவ்வளோ கிராண்டாக பண்ணுவாங்கங்க, அவ்வளோ விசேஷமாக இருக்கும். அஞ்சாவது வாரம் கூழ் ஊற்றுவாங்க, ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு போய் பார்க்க சொல்லி ரொம்ப இருட்டாக இருக்கவே கஷ்டமாக இருந்தது. அப்புறமா ஒரு தம்பி வந்து லைட்லாம் போட்டு ரெடி பண்ணி விட்டாங்க. கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணுறதுனால அப்படி இருக்குது. கோவில் இவங்க தாங்க, முத்துமாரியம்மன். உங்களுக்கு பார்க்க சொல்லவே தெரியும், உள்ள ரொம்ப பழமையான அம்மன், ரொம்ப வருஷமாக இருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ரேணுகா தேவி அம்மாவும் இருப்பாங்க, உற்சவ சிலையும் இருப்பாங்க, அம்மனும் இருப்பாங்க, அம்மன் சிலையும் இருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க கோவில். சின்ன கோவில் தான், ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அங்கே நாய்க்குட்டிலாம் கூட குட்டி போட்டிருந்தது. நான் எப்பயும் போல் அம்மாவுக்கு எல்லா கோவிலுக்கும் எப்பயுமே எங்கள் அங்காளம்மாவுக்கு எப்படி வைப்பனோ அதே மாதிரியே தான் எல்லா அம்மாவுக்குமே நான் வைக்கிறேன். பொங்கல் வச்சு வெத்தலை பாக்கு தேங்காய் பூ பழம் வளையல் மஞ்சள் குங்குமம் எல்லாரும் வைக்கிற மாதிரி தான் வச்சுருக்கேன். ரொம்ப சந்தோஷங்க. வருஷம் வருஷம் நம்ம தவறாமல் இதை செய்யறதுக்கு நம்மளுக்கு கடவுள் சக்தி கொடுத்துருக்காரு. நம்மளை இந்த அளவுக்கு நல்லா வச்சிருக்காங்க அப்படின்னாக்கா அவங்க துணை இல்லாமல் எதுவுமே நடக்காது. எல்லா தெய்வங்களும் நம்மளுக்கு துணையாக இருக்கிறதால மட்டும்தான் நடக்கும். எல்லாருமே ஒருத்தவங்க தான், அங்காளம்மால இருந்து பிரிஞ்சவங்க தான் எல்லாரும். இருந்தாலும் அவங்கவங்க தனித்தனியாக ஒரு ஆலயம் கட்டி இருக்க சொல்ல நம்ம செய்ய வேண்டியதை நம்ம முறையாக செய்யணும் இல்லைங்களா? அங்கே போய் நம்ம பெருசாக இது வேணும் அது வேணும் கேட்க போகிறது கிடையாது. நோய் நொடி இல்லாமல் எல்லாரும் நல்லா இருந்தால் போதும், மற்றதெல்லாம் தானே நம்மளுக்கு கிடச்சிரும் இல்லைங்களா? அதே போல் கையோடவே நான் கேழ்வரகும் நொய்யும் வாங்கிட்டு போயிட்டேங்க. ஆல்ரெடி நான் 3 கோயிலுக்கு வாங்கி கொடுத்தாச்சு நம்ம வீட்டுக்கிட்ட. இருந்தாலும் இன்னும் 2 கோயிலுக்கு வாங்கி கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துமாரி அம்மாவுக்கும் அப்புறம் நம்ம திரௌபதி அம்மன் கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமை பொங்கல் வைக்கலான் இருக்கேன். அவங்களுக்கும் வாங்கி கொடுக்கறதுக்காக 2 பேருக்குமே எடுத்துகிட்டு போய் இன்றைக்கி கையோடவே கொடுத்துட்டு வந்தாச்சு. இவங்க கும்பாபிஷேகம் பண்ணுறதா இருந்தால் கூட சிம்பிளாகவே பண்ணுறதாங்களே எப்படி தெரியல எனக்கு. ஆனால் கூழ் ஊற்றுறது சிம்பிளாக பண்ண போகிறதா சொன்னாங்க. அதனால் வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டேன். ரொம்ப சந்தோஷமாகவே நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தாச்சு. ஃபேமிலியோடவே போயிட்டு அங்கே அந்த கோவிலையும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இருப்பாங்கங்க. விநாயகர் இருப்பார், சிவபெருமான் இருப்பார், முருகன், துர்காதேவி, கன்னி, 7 கன்னி தெய்வங்கள் எல்லாருமே இருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு டைம் இருந்தால் கேகே ஸ்ட்ரீட்டில் லாஸ்ட்டில் இருப்பாங்க. கண்டிப்பாக போய் எல்லாரும் பாருங்கள். Thank you.